காலம் கிரகங்கள் கையில். உண்மை சோதிடத்தை உலகிற்கு எடுத்து கூறும் உங்கள் PUTHIYA VARALARU TV. வணக்கம்.
கோச்சார குரு பார்வையின் பலன்கள் எப்படி இருக்கும்? சாதகமான அம்சங்கள் என்ன? அதில் பாதகமான அம்சங்கள் என்ன? அப்போ குரு பார்வை என்பது 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தை பார்க்கும். தற்பொழுது 1/5/2024 முதல் குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகியிருக்கிறார். அங்கிருந்து 5ஆம் வீடாக கன்னி ராசியையும், 7ஆம் வீடாக விருச்சிக ராசியையும், 9ஆம் வீடாக மகர ராசியையும் பார்வையிடுகிறார். அதனால் அந்த மூன்று ராசிகளுக்கு குரு பார்வை நன்மையான அம்சங்கள் என்ன, பாதகமான அம்சங்கள் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். நம்மளுடைய முன்னோர்கள் குரு பார்வை கோடி குற்ற நிவர்த்தி செய்யும் என்பார்கள். அதே வேளையில் குரு அமர்ந்திருக்கும் இடம் சில பாதகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ கன்னி ராசிக்கு குரு 5ஆம் பார்வையாக பார்ப்பதால் கன்னி ராசிக்கு யோகக்காரகன் சுக்கிரன். அப்போ சுக்கிரனுடைய வீட்டிலிருந்து குரு பகவான் ராசியை பார்ப்பது சிறப்பு. அதனால் தான் ஓடிப்போனவனுக்கு 9இல் குரு என்பார்கள். ஜாதகர் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த வெளியூர் வெளிநாடு செல்ல எடுத்த முயற்சிகள் பலனளிக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்களில் உள்ள பிரச்சனைகள் நீங்கும். சொத்து விருத்திகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே வேளையில் பாதகமான அம்சங்கள் என்னவென்றால், கன்னி ராசிக்கு பாதகாதிபதி குரு பகவான் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் தகப்பனை குறிக்கக்கூடிய இடத்தில் போய் அமர்ந்து இருப்பதால் அப்பாவுக்கு உடல் தொந்தரவுகள் ஏற்படலாம். கொடுக்கல் வாங்கலில் சிரமங்கள் ஏற்படலாம். வெளியூர் வெளிநாடு செல்ல பணம் கொடுத்த விஷயத்தில் சில தடுமாற்றங்களை சந்திக்கும் அம்சமாகவும் கன்னி ராசிக்கு வரும். அடுத்து விருச்சிக ராசி.
ராசிக்கு ஏழிலே குரு பகவான் அமர்ந்து ராசியை பார்ப்பது சிறப்பு. அப்போ விருச்சிக ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்கும் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கும் அதிபதியான குரு பகவான் ஏழில் அமர்ந்து ராசியை பார்க்கிறார். அதனால் ஜாதகருக்கு திருமண முயற்சிகள் கைகூடி வரும். விரும்பிய திருமணத்திற்கு வாய்ப்புகள் உண்டு. கூட்டு தொழிலில் உள்ள குழப்பங்கள் தீரும். அதே வேளையில் ராசிக்கு ஏழிலே குரு அமர்ந்திருப்பதால் திருமணத்தில் சில போராட்டங்களை அந்த ஜாதகர் சந்திப்பார். திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகளை சந்திக்கும் சூழ்நிலை ஏற்படும். கூட்டு தொழிலில் சில குழப்பங்களும் நிலவக்கூடும். ஏனெனில் ஏழில் குரு அமர்வது சிறப்பை தராது. அடுத்து ஒன்பதாம் பார்வையாக மகர ராசி. மகர ராசிக்கு குரு பகவான் மூணாம் இடம் 12ஆம் இடம் என விரயஸ்தானத்துக்கு அதிபதியாக ராசிக்கு அஞ்சிலே பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் மகர ராசிக்கு யோகக்காரனுடைய வீட்டில் போய் அமர்ந்திருப்பது ஒரு சிறப்பான தனயோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்களை விற்று புது சொத்துக்களை உருவாக்குவார்கள். புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு செல்ல எடுத்த முயற்சிகள் வெற்றியடையும். ஐந்தாம் இடம் அறிவுஸ்தானம், கல்வியில் முன்னேற்றங்கள், செல்வாக்கள், சிறப்புகள்ங்கிறது உண்டு. அதே வேளையில் ஐந்தாம் வீட்டில் குரு அமர்வதால் புத்திரத்தால் சில தொல்லைகளை சந்திப்பார்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. பூர்வ புண்ணிய சொத்துக்களில் உள்ள பிரச்சனைகள் கோர்ட்டு கேஸ் கொண்டு போய்விடும். ஏனெனில் ஏழரை சனி காலகட்டம் நடந்திருப்பதால் ராசிக்கு ஐந்திலே குரு அமர்ந்து விரையாதிபதி போய் அமர்ந்து இருப்பது சிறப்பை கொடுக்காது. உறவால் பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். என் இனிய பசு அஸ்ட்ரோ சேனல் நேயர்களே, என்னுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் உங்களை நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன்.